அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியல் நிலவரங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் யூடியூப், தொலைக்காட்சி போன்றவற்றை நாம் இப்பொழுது அதிகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். சமீப காலங்களாக பிரபலமான அரசியல் விமர்சகரில் ஒருவரான திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்களுடைய நேர்காணலில் நாம் பலவிதமான அரசியல் அறிவுகளை நாம் பெற்றுவிட்டோம் என்று எண்ணினால் நிச்சயம் அது நாம் முட்டாளாகத்தான் இருக்க முடியும். அதற்கான காரணம், அவர் அரசியல் விமர்சகர், அரசியல் திறனாய்வாளர் என்றெல்லாம் இவருக்கு மிகப்பெரிய பட்டத்தை கொடுக்கிறார்கள் யூடியூப் சேனல்களும் தமிழக மீடியாக்களும் ஊடகங்களும். ஆனால் உண்மையில் இவருடைய அரசியல் விமர்சனங்கள் குறித்த கருத்தை நீங்கள் சற்று உற்று நோக்கினால் அதிகமான விஷயங்கள் புலப்படும். அதற்கான காரணம், இவர் தொடக்க காலகட்டத்தில் ஆர்எஸ்எஸ் அமைப்பால் வளர்ச்சி பயிற்சி பெற்றவர். பிறகு தன்னை பிரபலப்படுத்திக் கொள்ள வேண்டும், அரசியலில் இருக்கின்ற தலைவர்களுடன் நாம் அனைவரும் பிரபலமாக அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியை பயன்படுத்தி பாமகவில் இணைந்திருக்கிறார். இவர் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸிடம் அந்த காலத்திலே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைக்கும் மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை எனக்கு வழங்க வேண்டும், இதன் மூலமாக பாமகவை நான் டெல்லியில் மிகப்பெரிய அளவில் வளர்ப்பேன் என்றும் கூறியிருக்கிறார். ஆனால் டாக்டர் ராமதாஸ் அவர்களோ ரவீந்திரன் துரைசாமி அவர்களுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி வழங்கப்படவில்லை. இரண்டாயிரத்தி நான்கு வரை தனக்காக மாநிலங்களவை உறுப்பினர் பதவி பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வழங்குவார் என்று எதிர்பார்த்த ரவீந்திரன் துரைசாமிக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இதனால் பாமகவை விட்டு விலகிய ரவீந்திரன் துரைசாமி இரண்டாயிரத்தி நான்குக்கு பிறகு கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இத்தனை ஆண்டுகளும் பாமகவிற்கு எதிராகவே அரசியலில் அவர் செயல்பட்டிருக்கிறார். இதை பல்வேறு அரசியல் சம்பந்தமான ஊடகங்களினுடைய விவாதங்களில் அதை பெருமையாகவும் சொல்லியிருக்கிறார். காரணம், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அதிமுக கூட்டணியில் ராமதாஸ் இணைந்தால் ராமதாசுக்கும் அதிமுக கூட்டணிக்கும் நிச்சயமாக ஓட் டிரான்ஸ்பரன்ஸ், அதாவது பாமகவின் ஓட்டு அதிமுகவுக்கு செல்லும், அதிமுகவின் ஓட்டு பாமகவுக்கு செல்லாமல் தனித்து நிற்கின்ற மூன்றாவது அணியான விஜயகாந்துக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதில் சென்றுவிடும். எனவே டாக்டர் ராமதாஸ் அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியடைவார் என்று கருணாநிதியிடம் இவர் ஆலோசனை வழங்கியிருக்கிறார். இதையெல்லாம் கடந்தும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு திமுக கூட்டணியில் செல்ல செல்ல விடாமல் டாக்டர் ராமதாஸை தடுத்திருக்கிறார் கருணாநிதியின் மூலமாக. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டும் பாமகவை தனித்து விட்டதிலும் இவருக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஸ்டாலின் அவர்கள் கருணாநிதியினுடைய மரணத்துக்கு பிறகு டாக்டர் ராமதாஸை சந்தித்து கூட்டணி வைக்க வேண்டும் என்று விரும்பியிருக்கிறார். ஆனால் நீங்கள் டாக்டர் ராமதாஸை உங்கள் தந்தையைப் போல் வளர்த்து விடாதீர்கள், அவரை தவிர்த்துவிட்டு திருமாவளவனுடன் கூட்டணி வைத்தால் நீங்கள் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெறுவீர்கள் என்று தொடர்ந்து பல ஆண்டுகளாக பாமகவிற்கு எதிராகவே இவர் செயலாற்றி வருகின்றார். இதையெல்லாம் கடந்தும் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர். சில நாட்களுக்கு முன் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே விவாதங்கள் நடைபெற்ற போது டாக்டர் அன்புமணி ராமதாசுக்கு ஆதரவாக பாமகவினுடைய பொருளாளர் திலகபாமா அவர்கள் தன்னுடைய கருத்தை புதிய தலைமுறை தொலைக்காட்சிக்கு வெளிப்படுத்தியிருந்தார். இதனால் வெளிப்படுத்தியிருந்த கருத்தை வாபஸ் பெற வேண்டும் என்று அவரை விமர்சனம் செய்து பாமகவினுடைய பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்கள் திலகபாமாவை கடினமாக விமர்சனம் செய்திருந்தார். இந்த விமர்சனத்திற்கு எதிர்ப்பு உரையாற்றிய ரவீந்திரன் துரைசாமி, திலகபாமா அவர்கள் தன்னுடைய நாடார் சமுதாய சமுதாயத்தை சார்ந்தவர், அவர் எப்படி நீங்கள் விமர்சனம் செய்யலாம் என்றும் தன்னுடைய சாதியினுடைய பற்றி அடிக்கடி அவர் பல்வேறு நிகழ்வுகளில் வெளிப்படுத்தியிருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கு பிறகு சசிகலா முதலமைச்சராக விடாமல் அதற்கு முக்கிய பங்காற்றியவர் தமிழிசை சவுந்தரராஜன் என்று தன்னுடைய சாதியை சார்ந்த தமிழிசை சவுந்தரராஜனை உயர்த்தி பிடிக்கவும் ஒருபோதும் இவர் மறக்க மாட்டார். இதையெல்லாம் கடந்தும் ரவீந்திரன் துரைசாமியிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் திமுக வெற்றி பெறுமா என்று கேட்டாலும், பாஜக ஒரு மெகா கூட்டணி அமைக்குமாம், எடப்பாடி எவ்வளவு வாக்கு சதவீதத்தை பெறுவார், விஜயனுடைய அரசியல் வருகை எவ்வாறு இருக்கும், பாமக எந்த கூட்டணியில் இடம்பெறும் என்று எந்த விதமான கேள்விகள் நீங்கள் கேட்டாலும் இந்த கேள்விக்கு ஒரு துணை பதிலாக சீமான் அவர்களை தூக்கி பிடிக்காமல் அவர் மறக்கவே மாட்டார். சீமான் தான் அடுத்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். சீமானின் வாக்கு வங்கி உயர்ந்து கொண்டே இருக்கும். சீமான் ஒரு தீர்க்கதரிசி. சீமானுக்கு இணையான தலைவர் இந்தியாவிலே கிடையாது என்று ஒவ்வொரு கருத்திலும் சீமானுக்கு பக்கபலமாகவே பேசுவார். இதற்கான காரணம் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் ஒரு சாதி வெறி பிடித்த அரசியல் விமர்சகர். தன்னுடைய நாடார் சமுதாயத்தை சார்ந்த அரசியல் தலைவர்களையோ தன்னுடைய நாடார் சமுதாயத்தை சார்ந்த எம்பி எம்எல்ஏக்கள் முக்கிய தலைவர்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் அவர்களுக்கு தொடர்ந்து முட்டு கொடுப்பதில் மும்முரமாக செயல்படக்கூடியவர் ரவீந்திரன் துரைசாமி. இப்படிப்பட்ட சாதி வெறி கொண்ட ரவீந்திரன் துரைசாமி அவர்களுடைய அரசியல் கருத்தையெல்லாம் நாம் கேட்டுக்கொண்டு அரசியல் புரிதலோடு நாம் வாக்களித்தால் நிச்சயம் ரவீந்திரன் துரைசாமி தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் உற்று கவனியுங்கள். இப்படி போன்ற சாதி வெறி விமர்சனங்களை நாம் தவிர்க்க வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோவின் நோக்கம். சாதி வெறி ரவீந்திரன் துரைசாமி ஒழிக.